ஆகிய முதலன் முக்கணன் தன்னெறி சரணதார் ஆன சின்னமே. அன்னெறி சென்றது அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமசிவாயவே.
நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே.
மாப்பினை தழுவிய மாதொருவாதகன் பூப்பினை இருந்தடி பொருத கைகொள நாப்பினை தழுவிய நமசிவாய பத்தும் ஏற்றவல்லாதவர்க்கு இருந்ததில்லையே.
நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய
நமசிவாய நமசிவாயவே. நமசிவாய நமசிவாய நமசிவாயவே. சிவாய திருச்சிற்றம்பலம்.
நாயகன் உமா மகேஸ்வரன் பார்வதி பரமேஸ்வரனுடைய திவ்ய கருணைகளால் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் சீகம்பட்டி கிராமம் பொன்புச்சந்தி அருகில் 8000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மிக தொன்மையான சுயம்புலிங்கேஸ்வரர் திருமுக்தீஸ்வரர் அம்பாள் ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி ஆலயத்தில் இன்றைய தினம் நவராத்திரி குழு சீரும் சிறப்புமாக அமையப்பெற்று முதல் நாள் எல்லா வல்ல இறைவனுடைய அருளால் அம்பிகை துர்கா தேவியையும் மற்றும் முதல் 3 நாட்கள், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவியையும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியும் ஆக 9 நாட்கள் நவராத்திரி திருவிழா. சிவபெருமானுக்கு உகந்தது சிவராத்திரி, அம்பாளுக்கு உகந்தது நவராத்திரி என்று சொல்வார்கள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, சர்வசக்தி, மகாசக்தி என்று சொல்லப்படக்கூடிய அன்னை ஒருவருடைய வாழ்க்கையில் கல்வி, செல்வம், வீரம், வெற்றி, கொடை. கல்வி, செல்வம், வீரம் வேண்டும். கல்வியை வழங்குவதற்கு அன்னை சரஸ்வதி தேவியும், பொருளை வழங்குவதற்கு, வாழ்க்கையை வழங்குவதற்கு லட்சுமி தேவியும், எல்லா சகல ஐஸ்வர்யங்களை வழங்குவதற்கு, வெற்றியை தருவதற்கு துர்கா தேவியும் அருள் புரிய வேண்டும். அப்படிப்பட்ட விழாவாகப்பட்டது. போற்றுவதற்குரிய நமது ராயப்பட்டி நாட்டாண்மை ஐயா கந்தசாமி கவுண்டர் அவருடைய தலைமையிலும், போற்றுவதற்குரிய வணங்குவதற்குரிய செயலர் பெரியசாமி கவுண்டர் ஐயா முன்னிலையிலும், போற்றுவதற்கு வணங்குவதற்குரிய பொருளாளர் சிவத்திரு சீர்மிகு ஜே அன்பரசன் BCom BL அவர்கள் முன்னிலையிலும், எல்லாவற்றுக்கும் மேலாக சிவப்பணியே தவப்பணியாக இரவும் பகலும் தன்னுடைய அன்பர் பணி செய்ய ஆளாக்கி விட்டு விட்டால் இன்பர்களை தானே வந்து எய்தும் பராபரமே என்பதற்கிணங்க நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்த அன்பே மஞ்சளினை பூசை கொள்ள வாராய் பராபரமே என்பதற்கிணங்க அந்த 63 நாயன்மார்களை போன்று 64வது நாயன்மாராக தோன்றி இருக்கக்கூடிய நமது முரளிகிருஷ்ணன் ஐயா MSc அவருடைய கைங்கரியத்தில் அவருடைய சீரான சிறப்பான வேலைப்பாடுகளில் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் மேலும் அவருடைய சகோதரர் மணப்பாறை மாரியம்மன் கோவில் மற்றும் நல்லாண்டவர் கோயில் மணப்பாறை சரக கோயில்களுடைய எக்ஸிகியூட்டிவ் செக்ரட்டரி செயலர் உள்ளார் என் அன்பர்கள் எம்ஜி எம்பி அவர்களும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மாபெரும் நவராத்திரி குழுவிழாவை சீரும் சிறப்புமாக 5 மணி முதல் துவங்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அற்புதமான வேலைப்பாடுகளை வலியை ஆறுமுகம் என்ற கடவுள் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் ராஜகுமாரி அவர்கள் அந்த அம்பாளுக்குரிய பாடல்களை பாடி அவர்களோடு இங்கு வருகின்றிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களும் அந்த இறைவனை போற்றி புகழ்ந்து பாடி அவர்கள் சிவனடியார்கள் ஒருவராகிய இந்த சிவதுணனாகிய திருவாசன் நல்லசாமி ஆசிரியரும் தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் அபிராமி அந்தாதி உள்ளிட்ட பாடல்களை பாடி முதல் நாள் அந்த நவராத்திரி திருவிழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறிக்கொண்டு அம்பாளை வணங்கி ஒரு பாடலை பாடிவிட்டு சகோதரி ராஜகுமாரி அவர்கள் சிறப்பாக அவர் பல இசையோடு பாடுவார். அடியேன் வந்து உண்மையான பாடலை மட்டும்தான் பாடுவேன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் நிறத்தாளை புலியலங்காத்தாளை அங்குச வாசாங்குசம் கரும்பும் வில்லும் அங்கையில் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. தரம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறிய மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கண்டாத பலமையும் குன்றாத இளமையும் கலவிரி இல்லாத உடலும் தனியாத மனமும் மகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தி மாறாத வார்த்தையும் தடையில் வாரா கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோள ஒரு துன்பமில்லாத வாங்கும் துய்யனின் பாதத்தில் அன்புதறிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி எரிதுயிலுமா எனது தங்கை ஆதிகடவூரின் வாழ்வே. அலையாளி எரிதுயிலுமா எனது தங்கை ஆதிகடவூரின் வாழ்வே. அமதீசருமாக மகளாக சுகவாணி அருள்வாணி அபிராமியே என்று எல்லாம் வல்ல அங்காள பரமேஸ்வரி அம்பாளுடைய திருவடிகளை வணங்கி இன்றைய தினம் ரொம்ப நல்லா இருக்கும். கைத்தட்டி சொல்லலாம். நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. கைத்தட்டி அந்த அளவுக்கு அந்த அம்பாளை அப்பன் சிவனை மனதார என்றும் அந்த அளவுக்கு அம்பாள் அப்பன் காட்சி தருவார். திருச்சிற்றம்பலம். திரும்ப பாடணும்னு நினைச்சுக்காதீங்க. அது நான் அந்த பாடல் அடியில் கேட்டிருக்கேன் டிவியில. இருப்பினும் ஒரு இடம் பாடணும்.
Ready, 1 2 3 4 5.
அதற்கு முன்னாடி நம்ம நவராத்திரி கொலு வந்து எதற்காக வைக்கிறோம்னு ஐயா அழகா சொன்னாரு. ஐயா சொன்ன மாதிரி வாய் திறந்து ஒவ்வொரு படிக்கட்டும் மணி அடிக்குது. ஓரறிவு ஈரறிவுன்னு சொல்லி நம்மளோட கொஞ்சம் இந்த தடவை ஆரம்பிச்சிருக்கோம் கொலுங்கிறது. ஆனா அந்த கொலுவோட தாற்பயமே பாத்தீங்கன்னா சிவம் வந்து அனாதை, அவர் வந்து பஞ்சபூதம், அவருக்கு உருவம் இல்ல, பிறப்பிறப்பு இல்ல. ஆனா சக்தியாக பிறக்கப்பட்டவங்க இந்த கொலுவுல இருக்க அனைத்துமே பாத்தீங்கன்னா சிவபெருமான தவிர மற்ற எல்லாமே பிறப்பு இறப்பு எடுத்தவர்கள். அப்படிங்கும் பொழுது இவங்க எதுக்காக நம்ம கொலு பொம்மை வடிவமாக அமைச்சிருக்கோம்? வறண்ட நெஞ்சில் பாலை பொழிபவர்
நாயகியே வருக, நம் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக.
மூன்றாம் நாள் தேவி வாராகி அவள்
ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் தீர்க்கு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் தீர்க்கு முகம்.
ராஜராஜேஸ்வரி ஓம் லட்சாசக்தியே நமதா ஓம் கிரியாசக்தியே நமதா ஓம் ஞானசக்தியே நமதா ஓம் சிம்மவாகின்ய நமதா ஓம் சூலவர்ணாகின்ய நமதா ஓம் மலதீஸ்வரிண்ய நமதா ஓம் கிருதஸ்வரிண்ய நமதா ஓம் குங்குமரத்தவர்ணாகின்ய நமதா ஓம் மங்களரூபிண்ய நமதா ஓம் மகாதேவின்ய நமதா ஓம் மகா அந்தால ஈஸ்வரி அம்பிகையே நமோ நமக. ஓம் கணநாயக பரிமள சுந்தர புஷ்பாணி சமர்ப்பயாமி. யோ வா புஷ்பம் வேத புஷ்பவாஹம் புஜவான் புஜவான் பவதி சந்திரவா வா புஷ்போகம் புஷ்பவாஹம் புஜவான் புஜவான் பவதி தேதேவம் வேத யோகாமாயதனம் வேத ஆயுதனவான் பவதி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி வேதோத்திர மந்திர ராஜ புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மக கன்னியாகுமாரி தீமகி தன்னோ அந்தால ஈஸ்வரி பிரச்சோதயாத் நமः. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாகுர்வந்தனாஹம் முஷ்டியோர்முஷ்டிமாமృతயாகா தேவாம் பிரம்மகேசாய வித்மகே வாக்குசுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாகுர்வந்தனாஹம் முஷ்டியோர்முஷ்டிமாமிருதயாகா தேவகாம் தூபம் ஆக்ரேபயாமி. ஓம் சீதலே துவம் ஜெகன்மாதா சீதலே துவம் ஜெகன்பிதா சீதலே துவம் ஜெகன் சாஸ்திரி சீதலே துமே நமக நமக. தூபம் ஆக்ரேபயாமி. ருசீவர சமாயுக்தம் நாகவல்லி தலைகிரணம் கதலி பலே நிவேதனம் சமர்ப்பயாமி. பிரம்மணே ஸ்வாஹா, விஷ்ணவே ஸ்வாஹா, ருத்ராய ஸ்வாஹா, பானாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, பூர்புவ ஸ்வாஹா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மக கன்னியாகுமாரி தீமகி தன்னோ அந்தால ஈஸ்வரி பிரச்சோதயாதே மகா மங்கள ஜாதகே சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உருவாய் ஊர்வந்தனாகம் முஷ்டியோர்முஷ்டி மாமிருதயாகாதீத ஆவாக பூஜயாமி.
தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி சரஸ்வதி ஓம் விஷ்ணு சரஸ்வதி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத்.
ஆவாகன ஸ்தாபன சன்னிதான கன்னியோதன திக்பந்தன தாள கிரியாது தேனோ விசேஷ முத்ரா சமர்ப்பயாமி.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கை பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கை பிரச்சோதயாத்.
நமஸ்கார முத்ரா சமர்ப்பயாமி. அங்குச பாசாங்குச முத்ரா சமர்ப்பயாமி.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கை பிரச்சோதயாத்.
ஆவாக பூஜயாமி. மகா மங்கள சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ ஆரோகஸ்தாட்சிணே வித்மஹே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத்.
ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ அந்தால ஈஸ்வரி பிரச்சோதயாதே.
ஓம் ஸ்ரீ ஆரோகஸ்தாட்சிணே வித்மஹே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். ஸ்ரீ தாராபத்மாட்சிணே வித்மஹே மகாவீராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பகே ஜாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மகா மங்களம் தீபம் தர்சயாமி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி
அகிலாண்ட பிரம்மாண்டாய மகாமாரியம்பிகா மகாகாளியம்பிகா மகா சரஸ்வதி மகாலட்சுமி மகா துர்காதேவி சரணம்.
பிரச்சோதயாதே. யோ வாம் புஷ்பம் வேத புஷ்பவாஹம் புஜவான் புஷ்பான் பவதி சந்திரவா வா புஷ்போகம் புஷ்பவாஹம் புஜவான் புஷ்பான் பவதி தரே வம் வேதம் யோவாமாயதனம் வேதாஹாயுதனவான் பவதி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி வேதோத்திர மந்திர ராஜபுஷ்பம் சமர்ப்பயாமி.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கை பிரச்சோதயாத்.
நிவேதனம் சமர்ப்பயாமி. பூர்புவ ஸ்வாகா பானாய ஸ்வாகா பிராணாய.
ஓம்
ஈஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அழைக்கிறான்.
தன்னன்னாடினோ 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 தன்னானே, தன்னன்னாடினோ தன்னானே, தன்னன்னாடினோ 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 தன்னானே. ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவா வர வரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு புச்சுட அத்தா வரளமும் சொடக்கி, ஆளாம் பண்ணைக்கு அழகு புச்சுட அத்தா வரளமும் சொடக்கி. ரெண்டாம் படி எடுத்து தக்காயணிய பத்திரகாளிய பெத்தவ தேவிய வல்லவ சாமியா ஐயராயண மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு புச்சுட அத்தா வரளமும் சொடக்கி. மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்கா வர வரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவர் தேவிய வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் மண்டைக்கு அழகு புச்சுட ஆத்தா வரளமும் சொடக்கி. நாலாம் படி எடுத்து நாகரத்தின வர வரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் மண்டைக்கு அழகு புச்சுட ஆத்தா வரளமும் சொடக்கி. ஆத்தா எடுத்து எழுகரமா பத்திரகாளிய அந்தாரம்மன பேச்சியம்மா வல்லவர் சாமியா பெத்தவர் சாமியா அந்த சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் மண்டைக்கு அழகு புச்சுட ஆத்தா வரளமும் சொடக்கி. எட்டாம் படி எடுத்து எட்டு குட்டியா வர வரமா பத்திரகாளிய
போற்றிவோம், அன்பர்க்கு ஐயாவே போற்றிவோம், அமரை காப்பவளே போற்றிவோம், மரமலர்க்கும் தாயே போற்றிவோம், அறமிலை அன்னையே போற்றிவோம், அருளை பொழிபவளே போற்றிவோம், ஆதாரமானவளே போற்றிவோம், ஆலால சுந்தரியே போற்றிவோம், ஆதியின் பாதியே போற்றிவோம், இன்னருள் சுரப்பவளே போற்றிவோம், இணையில்லா நாயகியே போற்றிவோம், இல்லாமை ஒழிப்பாய் போற்றிவோம், இடவத்தோன் துணையோ போற்றிவோம், ஈர மனத்தானே போற்றிவோம், ஈனே பிறப்பவளே போற்றிவோம், ஈஸ்வரன் துணையே போற்றிவோம், உக்ரோகம் கொண்டவளே போற்றிவோம், உன்னத்தின் கரம் பிடித்தாய் போற்றிவோம், உள்ளொளியாய் ஒளிர்பவளே போற்றிவோம், உள்வினை தீர்ப்பாய் போற்றிவோம், எண்கரம் கொண்டவளே போற்றிவோம், எலுமிச்சை மாலை.
போற்றிவோம், ஏழுலம் என்றவளே போற்றிவோம், ஏழ்மை அகற்றுபவளே போற்றிவோம், ஐங்கரன் அன்னையே போற்றிவோம், மணிமணி தீபஜோதியே போற்றிவோம், ஓங்கார சுந்தரியே போற்றிவோம், கற்பனை கலந்த கற்பகமே போற்றிவோம், கவலையை தீர்ப்பவளே போற்றிவோம், காருண்மானம் படைத்தவளே போற்றிவோம், காளியே நீலியே போற்றிவோம், கபாலி மாண்டவளே போற்றிவோம், காவல் இருக்கும் கன்னியே போற்றிவோம், கிரிராஜன் மகளே போற்றிவோம், கிருஷ்ண சகோதரியே போற்றிவோம், குமாரனை பெற்றவளே போற்றிவோம், குருநகை கொண்டவளே போற்றிவோம், குங்குமம் நாயகியே போற்றிவோம், குலம் விளக்கு தெய்வமே போற்றிவோம், கிரிய சக்தியே போற்றிவோம், கோள்களை வென்றவளே போற்றிவோம், சண்டிகேஸ்வரியாயே போற்றிவோம், சர்வசக்தி படைத்தவளே போற்றிவோம், சந்தனத்தில் குளிப்பவளே போற்றிவோம், சர்வ அலங்கார பிரியே போற்றிவோம், சாமுண்டீஸ்வரியே போற்றிவோம், சங்கரன் துணைவியே போற்றிவோம், சங்கடம் தீர்ப்பவளே போற்றிவோம், சிவன் கரம் பிடித்தவளே போற்றிவோம், சிங்கார வல்லியே போற்றிவோம், சிம்மவாகன நாயகியே போற்றிவோம், சியாமளா
ஜெய ஜெய சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய சக்தி ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்திடுவோம்.
ஜெயமெங்கும் அமைதி காக்க. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துளங்க தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய. பக்தி பெருகிட பாடி உருகிட பணிவாய் அன்பிலம்மை இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோமினி காலடி தோமடி கருணையுடன் நனைப்பாய். காசினி எல்லாம் வேற்றுமை பெறும் கரணத்தில் அன்பருள்வாய் அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ மாட்டிடை காட்சி தேவியுடன் அடைக்கலமே. நமஸ்காரம் இருவினை வரத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்த ஞான நல்லொளி தீபம் வைத்தோம். நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்வோம். நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்வோம். மங்களம் சுபமங்கலம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அந்த கோடி மங்களம். என்னுள்ள விளங்கும் எந்த ஈஸ்வரிக்கு மங்களம்.
போதும் அப்படி.
குலகிரி ஒத்துப்பட வந்த புரவல பெருமானே.
உன் சேவடி செவி திருக்காப்பு ஆயிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, நெற்பை துருசை தெளிவு வாழ்க, துக்குடம் வாழ்க, சென்று ஏறிய மங்கை வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க. மாறிலா.